இப்போ நீங்கள் முடிவெடுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு நல்ல லைஃப் வேணுமா இருந்தால் ஃபோனை எடுக்காம இல்லை, அதாவது ஃபோனை தடுக்கிறது இல்லை முக்கியம், ஃபோனுக்குள்ளே வர்ற கெட்டதை தடுத்துட்டு நல்லதுக்கு நாங்கள் அட்மிட் பண்ணணும் எங்களை. நல்ல விஷயம் என்ன, நல்ல விஷயம் என்ன? ஸோ அதில் கெட்டதில் டேஞ்சரான விஷயம் நான் சொல்லிட்டேன். கேம்ஸுக்கு என்றைக்குமே பிள்ளைக்கு சான்ஸ் கொடுக்காதீங்க. நான் நல்ல கேம்ஸ் இருக்குது, பிரெயின் கேம்ஸ் இருக்குது, ஆனால் நீங்கள் இருக்கணும் பக்கத்தில். பிரெயின் ஜிம் பிள்ளைக்கு மேக்ஸை டெவலப் பண்ணுற கேம்ஸ் இருக்குது, சேலஞ்சை பேஸ் பண்ணி. ஆனால் இப்போ இருக்கிற பப்ஜி வரைக்கும் வந்து நின்றுட்டாங்கண்டா அது சில வேளை தற்கொலைக்கு போய் நின்றும். ஸோ கடும் பயங்கரமான கேம்ஸ் இருக்குது. ஸோ அதை சொல்ல இயலாது. இதுக்கு பிறகு நீங்கள் உலகத்தில் கண்ட வெள்ளத்தை விட, அதிபயங்கரமான பூகம்பத்தை விட கேம்ஸால் ஒரு பெரிய பெரிய ஒரு அழிவு நீங்கள் நாங்கள் சந்திக்க போகிறோம். அந்த அளவுக்கு பயங்கரமாக இது நடக்க போகுது. அடுத்தது போதை. உங்களுக்கு தெரியும், ஜொம்பிகள் அமெரிக்காவில் ஜொம்பி சிட்டிஸே இருக்குது. விளங்கிச்சா? படித்தது ஒரு பக்கம், ஜொம்பிஸ் இப்படி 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 மனிதன் செலமாறி ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு அவங்க டீப்பாக இன்டேக் பண்ணிட்டாங்க, அதிகமாக ட்ரக்ஸ் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி ஒன்று. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு நம்ம பிள்ளையை பாதுகாக்கிறதுக்கு நம்பர் 1, லீடர்ஷிப்பை சேஞ்ச் பண்ணுங்க. இப்போ படத்தில் உங்கள் பிள்ளைக்கு இப்போ உள்ள கதாநாயகர்கள் யாரோ அவர் தான் லீடர்ண்டா, அல்லது கிரிக்கெட் கேப்டன்ஸோ கிரிக்கெட் டீமோ அவங்க தான் லீடர்ஸ்ண்டா, இதை அப்படியே டிலீட் பண்ணுங்க. எப்படி டிலீட் பண்ணுறது? 24 days, more than 24 days தேவைப்படுது. இந்த செக்ஷனை கல்புல இந்த இது பண்ணிட்டு புதிய லீடரை நாங்கள் உருவாக்க போகிறோம். ஸோ லீடர்ஷிப்பை கிளியராக போட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், நீங்கள் ஹஸ்பண்டை மேக்ஸிமம் மதிச்சிட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குரியது இந்த பக்கத்துலேருந்து போகணும் மதிப்பு, அந்த பக்கத்துலேருந்து வரும் இறக்கம். எங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வரணுமா இல்லையா? கேட்பாங்க, கோழி ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துச்சா முட்டை வந்துச்சாண்டு. அது எது வந்தாலும் பரவாயில்ல, மனைவி ஹஸ்பண்டுக்கு மரியாதை கொடுத்துட்டீங்கன்னா ஹஸ்பண்ட் இருந்து உங்களுக்கு அன்கண்டிஷனல் லவ் கிடைக்க ஆரம்பிக்கும். அன்கண்டிஷனல், நீங்கள் எந்த கண்டிஷனும் இல்லாத ஒரு அன்பு நீங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸ்டார்ட் பண்ண வேண்டிய இடம் இந்த பக்கம். இதை நீங்கள் பேசிக்கலி புரிஞ்சிருக்கிறீங்க. இதை நடக்க போக்குள்ள புள்ள பார்க்குற ஃபிலிம் உங்களோட தான், உங்களோட கதையை தான் பார்க்க போகுது. நீங்கள் வீட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கன்றது தான் புள்ள பார்க்க போகுது. ஸோ இந்த படம் இல்லை, இந்த படத்தை அருவருப்பாக்க வேண்டி இருக்குது. அது நார்மலாக எப்படி ஆக்குறது என்பதை நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி லீடர்ஷிப்பை நாங்கள் போட்டுட்டோம்னா பாதி முடிஞ்சு படத்தை அருவருப்பாக்கணும்னா இது முடிஞ்சு. லீடர்ஷிப் யார்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸோ உங்களுக்கு என்ன ஸ்டோரி வேணுமோ அது எல்லாமே ரசூலுல்லாஹ் லைஃப்ல இருக்குது. ஷேக்ஸ்பியர் எழுதினது என்ன, அதையும் விட தாண்டி வேணுமாண்டா அது நீங்கள் ரசூலுல்லாஹ் லைஃப். அன்பு, பாசம், உறவு, அதாவது திருமண லைஃப்ல என்னெல்லாம் பார்க்கணுமோ அவ்வளோத்தையும் நீங்கள் ரசூலுல்லாஹ் லைஃப்ல பார்க்கணும்.